Thaiveedu, June 2024. கவிஞர் சேரனின் ‘காஞ்சி’. வாசிப்பவர் சாம்பவி. கவிஞர் சேரனின் புதிய கவித்தொகையான ‘காஞ்சி’ காலச்சுவடு பதிப்பகம் 2024 மே 26, 2024 அன்று டொரண்டோவில் வெளியிடப்பட்டது. நிகழ்வுக்கு காலம் செல்வம் தலைமை தாங்கினார். கவிஞர் சேரனுடைய கவிதைகள் பற்றியும் அவருடனான நீண்ட கால இலக்கிய உறவு பற்றியும் சிறப்பாகவும் அங்கதச் சுவையோடும் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சேரன் தனது கவிதைகள் இரண்டை வாசித்தார். அவற்றின் சிங்கள மொழிபெயர்ப்பை புகழ்பெற்ற சிங்கள நாவலாசிரியரும் யாத்ரா சஞ்சிகையின் ஆசிரியருமான சந்திரரட்ன பண்டார வாசித்தார். கவிஞர் சேரனின் காசா இனப்படுகொலை பற்றிய சில கவிதைகளை ஓவியரும் கலைஞருமான கஸ்தூரி சவரிமுத்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் நிகழ்த்தினார். விரிவுரையாளர் பொன்னையா விவேகானந்தன் வெளியீட்டுரையை நிகழ்த்தினார். தனதுரையில் தமிழ்ச் செவ்வியற் கவிதைகளுக்கும் சேரன் கவிதைகளுக்கும் இடையேயான அழகியல் கவித்துவ உறவுகளையும் இணைப்புகளையும் பற்றி விரிவாக குறிப்பிட்டார் அவர். தமிழ் ஊடக நாடக தொலைக்காட்சி துறையின் மூலவர்களில் சிறப்பான ஒருவரான பி. விக்னேஸ்வரன் கவிஞர் சேரனின் இலக்கிய வாழ்வுக்கு அவரது சிறுவயதிலிருந்தே ஊக்கமளித்து வளர்த்த சேரனின் நெருங்கிய உறவினர்களான நா. முருகதாஸ், கவிஞர் ஆ. கந்தசாமி ஆகியோருக்கு நூலின் சிறப்பு பிரதிகளை வழங்கினார். தொடர்ந்து பேராசிரியர் அனுஷியா ராமசாமி உரையாற்றினார். பேராசிரியர் அனுஷியா ராமசாமி அமெரிக்காவில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றுகிறார். சேரன் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். அமெரிக்க கருப்பின மக்களுடன் நீண்ட காலமாக பணியாற்றுபவர். சேரனின் யாழ்ப்பாணம் கவிதை ஜனநாயகமும் அதன் ஜனங்களும் என்ற தலைப்பில் அவருடைய உரை அமைந்தது. சேரனின் பல கவிதைகள் காப்காவின் பிரான்ஸ் காஃப்கா கதைகளை ஒத்தவை. காப்கா நவீனத்துவத்தின் மத்தியில் இருக்கும் ஒரு நச்சுப் பொருளை அறிந்தவன். அது காலனிய நாடுகளின் பொதுநிலை கொள்கையால் நியாயப்படுத்தப்பட்ட சட்ட அமைப்புகள். இவை எவ்வளவு மனிதநேயம் அற்றவை, ஒரு பொய்யான நடுநிலைமை வகிப்பவை என்று சமத்துவம் இல்லா சமூகத்தில் வளர்ந்தவனின் புரிதலோடு கதை எழுதினான். அவனைப் போலவே சேரனும் சிறுபான்மை இனத்தவராக அதனால் ஏற்படும் பல தாக்கங்களுடன் ஒரு பின்காலனிய நாட்டில் பிறந்து வளர்ந்தவர். 2009க்கு பின் எழுதும் கவிதைகளில் சேரன் வர்ணிக்கும் அந்த நாடு காப்காவின் அழுக்கு படிந்த நகரம் போல ஒரு இருளடைந்த இடம் என்று பேராசிரியர் குறிப்பிட்டார்.
தமிழக கவிஞர் நாவலாசிரியர் யுவன் சந்திரசேகர் தன்னுடைய உரையில் சேரன் ஒரு உலகக்கவி, அவரது அனுபவங்களையும் வாழ்வையும் ஒரு நிலப்பரப்புக்குள் மட்டும் குறுக்கிவிட முடியாது என வலியுறுத்தினார். கூலி, உழைப்பு, புலம்பெயர்வு என்பன தமிழ் வரலாற்றுக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் எவ்வளவு முக்கியம் என்பதையும் விளக்கி கூறினார். காஞ்சி தொகுப்பில் தனக்கு மிகவும் பிடித்த கவிதை தாத்தாவின் வெள்ளைவெளி என்றும் சொன்னார். எழுத்தாளர் கவிஞர் க. நவம் அவர்கள் பேசுகிற போது சேரனை வெறுமனே ஒரு போர்க்கால கவி என்று சுட்டுவது பொருத்தமில்லை, அவர் வீச்சு அதனை விட விரிந்தது என சிக்காகோ பல்கலைக்கழக பேராசிரியர் ஷாஷா எபெல்லிங் எழுதியிருப்பதை குறிப்பிட்டார். மேலும் பேசுகையில், படிமத்தால் என்னை கொல்லாதே, மொழிக்கு திரும்பு மொழி என்று சேரன் எழுதுகிறார். மனமும் மொழியும் உச்ச நிலையை சென்றடைவதுதான் கவித்துவம். கவிதைக்கு அடிப்படை வளமாகவும் வாகனமாகவும் இருப்பது மொழி. எனவே மொழிக்கு திரும்பு என சேரன் கூறுவதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? இதை கூட நவீன கவிதை பரிணாம வளர்ச்சியின் இன்னோர் படிநிலை எனலாமல்லவா என்ற சிறப்பான கேள்வியொன்றை எழுப்பினார். ஆடலரசி சங்கீதா திவ்யராஜனும் கவிஞர் ப. அ. ஜெயகரனும் சேரன் கவிதைகளை மிகவும் உயிர்ப்போடும் உணர்வு துடிப்போடும் நிகழ்த்தினர். கலைஞர் திவ்யராஜன் சேரனுடைய மழைக்காலமும் கூலிப் பெண்களும் என்னும் கவிதையை இனிமையாக இசையமைத்து பாடினார். கலைஞர் சுதர்ஷி இக்னேஷியஸ் சேரனின் தாத்தாவின் வெள்ளை வெளி என்ற கவிதையை அரங்கில் மிகச் சிறப்பான ஒரு கவிதா நிகழ்வாக நிகழ்த்தினார். கவிதையும் நாடகமும் தனி நடிப்பும் தாக்கமாக ஒன்றிணைந்த நிகழ்வாக அது அமைந்தது. கவிஞர் ஆ. கந்தசாமி அவர்கள் சேரனின் கவிதைகளையும் சேரனுடனான தனது அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். முடிவாக சேரன் காசாவில் வாழும் தனது கவி நண்பர்களில் ஒருவரான பீசான் நட்டில் அப்துல் அல் ரஹீம் பற்றி சொல்லி அவருடைய கவிதை வாசிப்பு ஒன்றையும் திரையில் காட்டினார். காசாவில் கவி பீஷான் வாழும் இடத்தில் மின்சாரம் இல்லை என்பதாலும் இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கள் நடப்பதாலும் கவி பீசானால் நேரலையில் கலந்து கொள்ள முடியவில்லை. நிகழ்வில் திரட்டப்பட்ட 4000 கனடிய டொலர்கள் காசாவில் பாதிக்கப்பட்ட கவிஞர்களுக்கு வழங்கப்படும் என கவிஞர் சேரன் தெரிவித்தார். நன்றி.